Indira serial July twenty four நாளைக்கான எபிசோட்லேயே என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத சிம்பிளான ப்ரோமோவாக பார்க்கலாங்க.
இந்திராவும் கௌதமும் எக்ஸாம் ஹாலுக்காக போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஒரு லேடி வந்து, என்னம்மா இவ்வளோ நேரம் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் ஹால் டிக்கெட் வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு, ஆனால் நீங்கள் பாட்டுக்கு இப்படி அசால்ட்டாக நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க வெரிஃபிகேஷனா, அப்படியெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலையேங்க அப்படின்னு இந்திரா கேட்க, இல்லைம்மா வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல, சரி கௌதம் வா போகலான்னு இந்திரா கூப்பிட, இல்லை இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அலோடு, இவங்கெல்லாம் not allowed, நீங்கள் வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த லேடி இந்திராவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கௌதம் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் போக போக இந்திராவுக்கு அப்படியே டவுட் வருது, என்னங்க இங்கே யாருமே வெரிஃபிகேஷன் முடிச்சு திரும்ப வர காணோம், ஆனால் நம்ம மட்டும் போயிட்டே இருக்கோம், யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே தாமா வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமை காட்டுறாங்க. அப்போ இந்திரா இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குள்ளேயே அந்த லேடி இந்திராவை ரூம்குள்ளே பிடிச்சி தள்ளி வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி கையெல்லாம் கட்டி அப்புறம் காலை கட்டி அந்த ரூம்குள்ளே அடைச்சி வைக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க என்ன நடக்குதுங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.